Friends motor insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம மக்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறோம். அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்சூரன்ஸ் நம்ம போடுறோம். இன்சூரன்ஸ் போடுற இடத்துல இப்போ டக்குன்னு வந்துட்டு நம்ம இன்சூரன்ஸ் பேசும்போது நல்லா தேன் வடிகிற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் அமௌண்ட்டை வாங்கின பிறகு அதை வந்து கிளைம் பண்ணி இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு பெரிய குதிரை கொம்பா இருக்குது. சாதாரணமாக டக்குன்னு உடனே கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு போட்டோமா இப்போ பேங்க்ல கொண்டு போய் கார்டை போட்டோமா டக்குன்னு பணம் வருது. அந்த மாதிரி இன்சூரன்ஸ் போட்டால் டக்குன்னு வர மாட்டேங்குது. ரொம்ப எங்களை போட்டு நொம்பலப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வந்து இது வந்து ஒரு சாதாரணமாக நினைக்கிறாங்க. இதை பற்றி மக்களுக்கு முழுமையாக விளக்கிறீங்க சார்.
இது ஒரு நல்ல பயனுள்ள கேள்வி. இதை பொறுத்த வரைக்கும் இப்போ மக்கள்லாம் என்னன்னா, இன்னைக்கு அவசர உலகத்துல எல்லாமே இன்ஸ்டன்டா கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா இன்ஸ்டன்ட் சேமியா, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸு எல்லாமே இன்னைக்கு இன்ஸ்டன்டா கிடைக்கணுங்கிற மாதிரி கிளைமும் இன்ஸ்டன்டா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு பொதுவான நிதி இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பொதுவான நிதி தான். எல்லா மக்கள்கிட்ட இருந்தும் பிரீமியமா வாங்குறாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் தரக்கூடிய பணத்தை வாங்கி தான் ஒருத்தருக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்க உதவுறாங்க. அப்ப இன்ஸ்டன்டா கிளைம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி நிறைய சோசியல் மீடியாக்கள்ல வந்து நிறைய மக்கள் கேட்கறத நம்மளும் பார்க்க முடியுது. இன்ஸ்டன்டா எங்களுக்கு நீங்க இன்சூரன்ஸ் போடுறது வியாபாரத்துக்காக எல்லாமே பேசுறீங்க, ஆனா கிளைம்னு வந்துட்டா உடனே வராது, அதை அதை கொண்டா இதை கொண்டான்னு அலக்கழிக்கிறாங்க, கிளைம்லாம் எங்க பண்றாங்க நிறைய கமெண்ட்டுகள்ல நிறைய பேர் பதிவிடுறதை நம்மளுமே பார்க்குறோம். அப்ப இது வந்து இன்ஸ்டன்டா ஹோட்டல்ல விற்கிற பொருளோ இன்ஸ்டன்டா வர்ற இதோ கிடையாது. இப்ப நம்ம ஒரு அடிபட்டுருச்சு நம்மளுக்கு, இல்ல நம்மளே ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறோம்னா டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி தான் வெளியே வர முடியும். நான் இன்ஸ்டன்டா வீட்டுக்கு போகணும், நான் அனுப்பி டாக்டர் ட்ரீட்மெண்ட்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த இன்ஸ்டன்டா கிளைம் கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயமா. சீக்கிரமா கிளைம் கிடைக்கிறதுக்கு எல்லா உதவிகளும் செய்யலாம்
விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவதற்காக பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம மக்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா சார், இப்போ வந்து நம்ம இன்சூரன்ஸ் போடணும். இன்சூரன்ஸ்னா அதாவது டூ வீலரோ ஃபோர் வீலரோ அல்லது பெரிய பெரிய கனரக வாகனங்களோ வாகனங்களோ எதுக்காக இருந்தாலும் லாரியா இருந்தாலும் இப்போ இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னா என்னென்ன ஆவணங்கள் தேவை? அது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டியோ தேர்ட் பார்ட்டியோ ஃபுல்லோ இப்படி இருக்கும்போது ஆவணங்கள் கரெக்டா, ஏன்னா மக்களுக்கு வந்து இந்தந்த ஆவணங்கள் தான் தேவை அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியணும். அதனால சில பேர் என்ன கேட்கறாங்க, என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு அவங்களுக்கே தெரியல. என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத நீங்க மக்களுக்கு சொல்லுங்க சார்.
கட்டாயமா. இன்னைக்கு வந்து ஒரு மோட்டார் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு அந்த வாகனத்தோட ஆர்சி புத்தகம், அது வந்து இன்னைக்கு கார்டு வடிவத்துல இருக்கு, முன்பக்கம் பின்பக்கம் card, Aadhaar card, PAN card, இதுதான் நம்ம தேவையான ஆவணங்கள் அப்படிங்கிறது இதுதான். இது இல்லாம கடந்த ஆண்டு ரெனியூவல் பண்ண போறீங்க அப்படின்னா கடந்த ஆண்டோட பாலிசி காப்பி, இது இந்த நான்கு ஆவணங்கள் தான் முக்கியமா தேவை. இதே வந்து வாகனம் பாலிசி முடிஞ்சு பிரேக்கிங் பாலிசி ஆயிருச்சு அப்படின்னா நீங்க அந்த வாகனத்தோட படங்கள், புகைப்படங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் முக்கியமா நமக்கு தேவையானது ஒரு இன்சூரன்ஸ், நம்ம மோட்டார் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் படங்கள். அதே நீங்க புதிய வாகனங்கள், ஒரு காரு, பைக்கு, லாரி, எந்த வாகனங்கள் புதிய வாகனங்கள் எடுக்கிறீங்கன்னா ரிட்டர்ன் டு இன்வாய்ஸ் இன்சூரன்ஸ் கேட்டு எடுங்க. ரிட்டர்ன் டு இன்வாய்ஸ்னா என்னன்னா உங்களுடைய வண்டியோட முழு மதிப்பு, ஆன்ரோடு மதிப்பு இல்லாம எக்ஸோரூமோடைய முழு மதிப்புமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த TotalLossClaim போது TotalLossClaim ஆனாலும் உங்களுக்கு அப்படியே முழு மதிப்பும் முழுசா கிடைக்கிறதுக்கு அந்த ரிட்டர்ன் டு இன்வாய்ஸ் அப்படிங்கிற கிளைம் வந்து நீங்க முதல் வருஷத்துக்கு ரிட்டர்ன் டு இன்வாய்ஸ் அப்படிங்கிற பாலிசியை நீங்க முதல் வருடத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வண்டி முழுமையா சேதாரம் அடைஞ்சா கூட உங்களுக்கு அந்த இன்வாய்ஸோட முழு தொகையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவதற்காக Friends Motors Insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவலை நம்ம மக்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா சார், நோ கிளைம் போனஸ் இருக்கு, கிளைம் ரிஜெக்ட் இருக்கு. அது என்ன சார் TotalLossClaim அப்படின்னா என்ன சார்? அதை பத்தி மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
TotalLossClaim அப்படிங்கிறது ஒரு வாகனம் முழுமையா சேதம் அடைஞ்சிருச்சு, அதை இனிமே பராமரிப்பு செஞ்சு அதை எடுத்து ஓட்டவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு முழுமையா வண்டி சுக்கு நூறா டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி நம்மளுக்கு அதோட மதிப்பை பொறுத்து எந்த அளவுக்கு நம்ம இன்சூர்டு வேல்யூ ஐடி வேல்யூ எடுத்திருக்கோமோ அந்த ஐடி வேல்யூவை கனெக்ட் பண்ணி அந்த நஷ்ட ஈடை வழங்குறதுக்கு பேர் தான் TotalLossClaim. நம்ம வண்டி முழுமையாகவே சேதாரம் ஆயிருச்சு, அதை இனிமே வந்து ரிப்பேர் செஞ்சு அதை இயக்குற அளவுக்கு கூட அதுல வந்து அந்த வண்டியில தகுதி இல்லை அப்படிங்கிற வாகனங்களை TotalLossClaim மூலமா செட்டில் பண்ணுவாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, நீங்க இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ எடுக்கும்போது அது நல்ல ஐடி வேல்யூ எடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி டோட்டல் லாஸ் எல்லாம் ஆகும்போது அந்த கிளைம்ல வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நியாயமான முறையில கிடைக்கும். நீங்க பிரீமியம் கம்மியாகணும் அப்படிங்கிறதுக்காக ஐடி வேல்யூலாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு கிளைம் எல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு பிரீமியம் குறைஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரி பாலிசி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி TotalLossClaim எல்லாம் வரும்போது உங்களுக்கு வந்து மிகுந்த சிரமத்துக்குள்ளாக நேரிடும். அதனால ஐடி வேல்யூ பார்த்து எடுங்க, TotalLossClaimல இருந்து கண்டிப்பா தப்பிச்சுக்கலாம்.
Friends Motor Insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம மக்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறோம். அதுல சார் இன்னைக்கு என்ன விஷயம் நம்ம பார்க்குறோம்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து பாலிசி போட்டாங்க. அதுல நில் டெப்ரிசியேஷன் அமௌண்ட்டு, அதே மாதிரி பம்பர் டு பம்பர் இதெல்லாம் போட்டு கிளைம் பண்ணி வரும்போது டிடக்டட் அமௌண்ட்னு சொல்லிட்டு பிடித்த ஒன்று பிடிச்சிக்கிட்டாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் பிடிச்சிக்கிட்டாங்க. அது என்ன sir deducted amount?
Deductible amount அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நீங்க கிளைமுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து கட்டாயமாக இவ்வளவு தொகை பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாலிசி போடும்போது ஒவ்வொரு கம்பெனியும் பாலிசி வச்சிருப்பாங்க. அது நீங்க nil depreciation bumper to bumper எடுத்திருந்தாலும் அதுல வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கட்டாய பிடித்தம் அப்படிங்கிறத பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு அந்த கிளைம் கொடுப்பாங்க. இதுல இன்னொன்னு பிடித்தம் இருக்கு, அது என்னன்னா வாலண்டரி டிடக்டபிள். இந்த மாதிரி நான் வந்து எனக்கு கட்டாயமா நீங்க இவ்வளவு எடுத்துக்கங்கன்னு சொல்லி நம்மளே அவங்கள அனுமதிக்கிறது. என்னோட கிளைம் இப்போ ஒரு லட்ச ரூபா வருதுன்னா எனக்கு இருபதாயிரம் ரூபாய் நீங்க பிடித்தம் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அனுமதிச்சு கிளைம் அந்த மாதிரி பிரீமியம் போடும்போது பிரீமியம் நமக்கு குறைவா தருவாங்க. ஆனா நம்ம ஒரு பாதிக்கப்பட போகும்போது நமக்கு டிடக்டபிள் அமௌண்ட் வந்து கூடுதல் ஆயிரும். அதனால பாலிசி எடுக்கும்போது இந்த மாதிரி டிடக்டபிள் அமௌண்ட் எவ்வளவு இருக்கு, ஒவ்வொரு கம்பெனிக்கும் டிடக்டபிள் அமௌண்ட் எவ்வளவு பிடிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்க பாலிசி எடுங்க. இல்லைன்னா உங்களுடைய முகவர்கிட்ட உங்களுடைய ஏஜென்சியில இந்த விவரங்களை கேட்டுட்டு நீங்க பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா போது இந்த மாதிரியான டிடக்டபிள் அமௌண்ட்டை பத்தி கவலைப்படாம இருக்கலாம்.